10 நிமிஷம் போதும். குழந்தைங்களுக்கு பிடிச்ச snack ரெசிபி நல்லா ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கலாம். டேஸ்ட் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். குழந்தைங்க வந்து காலையில் ஸ்கூலுக்கு போகும்போது சாப்பிட்றதுக்கு ரொம்ப அடம்பிடிப்பாங்க. இது போல் செஞ்சு கொடுங்க, வேண்டான்னு சொல்லாமல் விரும்பி சாப்பிட்டுட்டு போவாங்க.
இந்த ரெசிபியை அடிக்கடி செஞ்சு தர சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வந்துடுங்க. ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 3 முட்டை சேர்த்துக்கோங்க. சின்ன சைஸாக இருந்தால் 4 எடுத்துக்கோங்க, பெரிய சைஸாக இருந்தால் 3 முட்டை எடுத்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய் பொடியாக நறுக்குனது, அரை இன்ச் அளவுக்கு இஞ்சி பொடியாக நறுக்குனது, அரை கேரட் நல்லா ஃபைனாக சாப் பண்ணது அதையும் சேர்த்துக்கலாம். இது கூட ஸ்லைஸ் பண்ணின வெங்காயம் மீடியம் சைஸில் 4 வெங்காயம் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. முட்டை வெங்காயம் எல்லாத்தையுமே நல்லா ஈவனாக கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முட்டை வெங்காயம் எல்லாத்தையுமே நல்லா கலந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நான் மைதா வந்து 125 கிராம் மைதா எடுத்துக்கிறேன். நீங்கள் மைதாவுக்கு பதிலாக கோதுமை மாவு எடுத்துக்கலாம் அல்லது அரிசி மாவு எடுத்துக்கலாம். 125 கிராம் கப்பில் நான் ஒரு கப் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். பேக்கிங் சோடா வந்து ஆப்ஷனல், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தாராளமாக நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே மறுபடியும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணும்போது பேட்டர் ரொம்ப திக்காக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா 1 ஸ்பூன் 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இன்னொரு முட்டை கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி நான் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கிறேன். ஓரளவுக்கு லூஸாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கே வந்து நான் பேன் ஹீட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் அல்லது பட்டர் சேர்த்துட்டு நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. கடாயோட அந்த ஓரங்கள்லாம் நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த பேட்டரை இதில் சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சேர்த்து விட்டுட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா எல்லா பக்கமும் ஒரே மாதிரி குக் ஆகி வரும். ஒரு சைடு பெருசாக ஒரு சைடு சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா கரெக்டாக குக் ஆகாது. இப்போ நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி ஈவன் பண்ணினதுக்கப்புறம் மூடி போட்டு அடியில் ஒரு 2 நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அடியில் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் திருப்பி விட்டுக்கோங்க. கரெக்டாக 2 அல்லது 3 நிமிஷத்தில் வைங்க போதும். இப்போ இந்த சைடும் நல்லா குக் ஆகட்டும். இந்த சைடும் ஒரு 2 நிமிஷம் ஆகும் குக் ஆகிறதுக்கு. இந்த வெஜிடபிள் கூட நீங்கள் துருவன பன்னீர் சேர்த்துக்கலாம், துருவன உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ 2 சைடுமே நல்லா குக் ஆகிடுச்சு. நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். இதுக்கு சைட் டிஷ்ஷுன்னு தேவையில்லை, அப்படியே சூடாக கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க சாப்பிடுவாங்க. அப்படி இல்லைன்னா கெச்சப் வச்சு கொடுங்க, இல்லைன்னா சாஸ் வச்சு கொடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் Anitha tasty corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.